Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தலைவிதி ஒவ்வொரு விதமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது, இவங்களுடைய தலைவிதி எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படின்ற தகவலை தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. பிறக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சனி உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால தொழில் ரீதியா உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றமான சூழலை உங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் தனுசு ராசி நேயர்கள் தொழில் ரீதியா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கலாம். அதே போல இந்த தொழிலை நீங்க விரிவுபடுத்தவும் செயல்படுத்தி ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்க வாழ்க்கையில சாத்தியமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய திட்டங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல இந்த மாதிரி திட்டங்கள் உங்களுக்கு சாதகமானதாக கண்டிப்பா இருக்கலாம். இந்த ஜனவரி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் சாதகமான பலனை தரப்போது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் நீங்க எந்த விஷயத்தை செய்தாலும் அதுல உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க ஏதாவது முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைத்தால் கூட இந்த காலகட்டத்தில் நீங்க கண்டிப்பா செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சி கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபத்தையும் உங்க வாழ்க்கைக்கே தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு 10ஆம் வீட்டில் கேது பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அதிக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. அதே போல உங்களுடைய தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். என்னதான் வெளியூருக்கு அடிக்கடி பயணம் செஞ்சாலும் தொழில் ரீதியாக மட்டுமே இந்த பயணம் உங்களுக்கு இருக்க போகுது. இதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கலாம். இதனால உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இதனால உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த காலகட்டம் தனுசு ராசினியர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தனுசு ராசினியர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல தனுசு ராசினியர்களுக்கு ராகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில 4ஆம் வீட்டில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தலாம். அதாவது பிறருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு, சக மாணவர்களுக்கும் இதனால பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அதிக கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா அமையலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான மதிப்பெண் கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. முடிந்த அளவுக்கு மாணவர்கள் உங்களுடைய கவனத்தை சிதறாமல் படிப்பது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல தனுசு ராசியில 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி ஒரு குடும்ப சூழல் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் சண்டைகள் வந்தாலும் தனுசு ராசினியர்கள் இந்த நேரத்தில் நீங்க எந்த அளவுக்கு அனுசரித்து போறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில ஒரு மன நிம்மதி கூட கிடைக்கலாம். பிரச்சனை, சண்டை, சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு மன அமைதி கெடுவதற்கான ஒரு வாய்ப்பும் எழலாங்க. அதனால தனுசு ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அனுசரித்து போறது உங்களுக்கு எந்தவித தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த மாதிரி வாழலாம். அதே போல சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய 6வது வீட்டில் குரு அமர்ந்து இருக்கிறதுனால தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில ஏதாவது சிறு பிரச்சனைகள் எழுவதற்கான ஒரு அமைப்பும் இருக்கிறது.
சிறு பிரச்சனையா இருந்தா அதன் மூலம் தனுசு ராசினியர்கள் அனுசரித்து போகலாம். நீங்க அனுசரித்து போகாமல் உடனுக்குடன் பேசி சண்டையை பெரிதாக்குனீங்கன்னா இதன் மூலம் உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில விரிசல் விழுவதற்கான ஒரு அமைப்பும் ஏற்படலாம். அதனால இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் தனுசு ராசினியர்கள் அதிக கவனமுடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலியுடன் அன்பை தக்க வைத்துக் கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையில இந்த நேரத்தில் அதிக அன்பை காட்ட முடியாத ஒரு சூழலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எழலாம். எந்த அளவுக்கு நீங்க முழு அன்பை முழு ஈடுபாடுடன் காதல் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க காதல் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசினியர்களுக்கு குரு உங்களுடைய ராசியில ஆறாவது வீட்டுல இருக்கிறதுனால இந்த நேரத்தில் பணப்புழக்கம் உங்களுக்கு சீராகவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சீராக இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண ரீதியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையிலே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய செலவுகள் மற்றும் சேமிப்புகள் அதிகரிப்பதற்கு மிதமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் பண ரீதியான பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் நீங்க கொஞ்சமாக சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதனால உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை, செலவு இந்த மாதிரி அடிக்கடி வந்தாலும் நீங்க உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண ரீதியான கஷ்டங்கள் உங்களுக்கு எழலாம். இதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது தேவையோ அதற்கு மட்டும் நீங்க செலவு செய்வது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜனவரி மாதத்தில் தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனத்தை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சிறு தொந்தரவு இருந்தால் கூட அதை உடனடியாக பார்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி என்ன உடல் ரீதியான தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை தொற்று மற்றும் உடல் பருமன் இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்று உங்களால முடிந்த அளவுக்கு ஏழைகளுக்கு உணவு அளிக்கலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நீங்க தானமா கொடுக்கறதுனால உங்களுக்கு புண்ணியம் இதனால சேரலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சங்கடங்கள் அனைத்துமே இதனால குறைவதற்கும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உங்களால் எந்த அளவுக்கு உணவுகளை தானமாக கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு கொடுத்தால் கூட உங்களுக்கு புண்ணியம் கண்டிப்பாக பெருகுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசினியர்களுக்கு ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்கும்போது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.